நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எழுபதுக்கும் மேற்பட்ட முறை காசிக்கு சென்றவர், இருபதுக்கும் மேற்பட்ட முறை கைலாயம் சென்று பல பக்தர்களை காசிக்கும் கைலாயத்திற்கும் அழைத்து சென்ற ஒரு மாமனிதர், ஃபேஸ் ரீடர், முகச்சித்தர் டாக்டர் கவி முரளிகிருஷ்ணன் சுவாமிகள்.
வணக்கங்கள், வாழ்த்துக்கள். குரு வாழ்க, குவலயம் வாழ்க, பயிர் வாழ்க, பல்லுயிர் வாழ்க வாழ்க. ஓம் காளி ஜெயகாளி ஜெய ஜெய காளி, ஓம் காளி ஜெயகாளி ஸ்ரீ தட்சிணகாளி, எல்லாம் வல்ல என் தாய் ஸ்ரீ தட்சிணகாளி எல்லாருக்கும் எல்லா நலங்களையும் வழங்க பிரார்த்திக்கின்றோம். ஆசீர்வாதம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிறந்து ஜனவரி மாதம் ஓரளவுக்கு முழுக்க மார்கழியை கழித்தோம். பெருமாள் நினைவிலே இருந்தோம், பெருமாளையே சிந்திச்சோம், பெருமாளையே பாடணும், பெருமாளையே வணங்கணும். நல்ல ஆரோக்கியமாக ஆனந்தமாக கழிந்தது. தை பிறந்துருச்சு. தை மாதத்திலையும் அந்த ஸ்ரீமன் நாராயணனை அவருடைய புகழை பாடணும்னு ஆசைப்படுறேன். அடியேன் எழுதிய இந்த பாடலை நான் உங்களுக்கு சமர்ப்பிக்கிறேன். ஒவ்வொருத்தரும் உணர்வோடு பக்தியோடு கேளுங்க, நிச்சயமா பயன் இருக்கும். ஏன்னா நாராயணனுடைய புகழை பாடுறதுக்கு இந்த பிறவி எடுத்ததுக்கான பலன் கிடைக்கும். அதே போல் இந்த பாடல் வேணும், இந்த வரிகள் வேணும்னா இந்த பாட்டு அந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் இந்த பதிவு பாடலாக இருக்கும். நீங்கள் எழுதிக்கலாம், படிச்சுக்கலாம், டவுன்லோட் பண்ணிக்கலாம், காப்பி பண்ணிக்கலாம். சரியா? நல்ல விஷயங்கள். இப்போ நாராயணனை நாம் பாடுவோம். ஹரி நாராயண ஹரி நாராயண ஹரி நாராயண நாராயண ஹரி நாராயண ஹரி நாராயண ஹரி நாராயண நாராயண. கல்லிலும் கருத்திலும் கருப்பொருளானவன் நாராயணன். கல்லிலும் கருத்திலும் கருப்பொருளானவன் நாராயணன். சொல்லிலும் செயலிலும் சொல்லிலும் செயலிலும் ஒரு பொருளானவன் நாராயணன். நாராயணன் ஸ்ரீமன் நாராயணன் நாராயணன் லக்ஷ்மி நாராயணன். நாரி நாராயண ஹரி நாராயண ஹரி நாராயண நாராயண ஹரி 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 நாராயண ஹரி நாராயண ஹரி நாராயண நாராயணா. கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வந்தவன் நாராயணன். கூப்பிட்ட கூறலுக்கு ஓடோடி வந்தவன் நாராயணன். ஆதி மூலமே என்றழைத்ததுமே, ஆதி மூலமே என்றழைத்ததுமே அருகினில் நின்றவன் நாராயணன். நம் அருகினில் நின்றவன் நாராயணன். ஹரிநாராயண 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 நாராயண ஹரி ஹரி ஹரிநாராயண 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 நாராயணா. ஜாதி மதங்களை கடந்தே நின்று ஜோதியாய் மிளிர்பவன் நாராயணன். ஜாதி மதங்களை கடந்தே நின்று ஜோதியாய் மிளிர்பவன் நாராயணன். நாதியின்றி தவிக்கிடும் நரர்களை, நாடியின்றி தவித்திடும் நரர்களை காக்க வந்தவன் நாராயணன். நம்மை காக்க வந்தவன் நாராயணன். நாராயணன் ஸ்ரீமன் நாராயணன். நாராயணன் லக்ஷ்மி நாராயணன். ஹரிநாராயண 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 நாராயணா. ஹரி ஹரி ஹரிநாராயண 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 நாராயணா. வைகுண்டத்துள்ளும் வையகத்துள்ளும் வைகுண்டத்துள்ளும் வையகத்துள்ளும் வாழ்ந்து கொண்டிருப்பவன் நாராயணன். வைகுண்டத்துள்ளும் வையகத்துள்ளும் வாழ்ந்து கொண்டிருப்பவன் நாராயணன். ஜெய விஜயர்களுக்கு முப்பிறவி தந்து, ஜெய விஜயர்களுக்கு முப்பிறவி தந்து முக்தியை தந்தவன் நாராயணன். முக்தியை தந்தவன் நாராயணன். நாராயணன் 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 லக்ஷ்மி நாராயணன். ஹரி நாராயண ஹரி நாராயண ஹரி நாராயண நாராயணா. ராவணன் இரண்யன் மாபலி மூவரின் அகந்தையை அழித்தவன் நாராயணன். ராவணன் இரண்யன் மாபலி மூவரின் அகந்தையை அழித்தவன் நாராயணன். வாமன நரசிம்ம ராமகிருஷ்ணராய் வாமன நரசிம்ம ராமகிருஷ்ணராய் அருள்வடிவானவர் நாராயணன். அருள்வடிவானவர் நாராயணன். நாராயணன் ஸ்ரீமன் நாராயணன் நாராயணன் லக்ஷ்மி நாராயணன். ஹரி நாராயண ஹரி நாராயண ஹரி நாராயண நாராயணா ஹரி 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 நாராயண ஹரி நாராயண ஹரி நாராயண நாராயணா. மொழி பலவாயினும் ஒரு பெயரானவன் நாராயணன். மொழி பலவாயினும் ஒரு பெயரானவன் நாராயணன். மதம் எதுவாயினும் வழி பலவாயினும் மதம் எதுவாயினும் வழி பலவாயினும் தொழுதிடும் ஒரு பொருள் நாராயணன். நாம் தொழுதிடும் ஒரு பொருள் நாராயணன். நாராயணன் ஸ்ரீமன் நாராயணன் நாராயணன் லக்ஷ்மி நாராயணன். ஹரி நாராயண ஹரி நாராயண ஹரி நாராயண நாராயணா ஹரி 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 நாராயண ஹரி நாராயண ஹரி நாராயண நாராயணா. திவ்ய தேசங்கள் எல்லாம் பல வடிவானவன் நாராயணன். திவ்ய தேசங்களெல்லாம் பல வடிவானவன் நாராயணன். திவ்யமான தேகத்துள்ளே திவ்யமான தேகத்துள்ளே ஒரு பொருளானவன் நாராயணன். நாராயணன் ஸ்ரீமன் நாராயணன் நாராயணன் லக்ஷ்மி நாராயணன். ஹரி நாராயண ஹரி நாராயண ஹரி நாராயண நாராயணா ஹரி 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 நாராயண ஹரி நாராயண ஹரி நாராயண நாராயணா. வேதங்கள் நான்கு புராணங்கள் பதினெட்டு, வேதங்கள் நான்கு புராணங்கள் பதினெட்டு, இதிகாசங்கள் ரெண்டு, பாகத வடிவமும் நாராயணன். வேதங்கள் நான்கு புராணங்கள் பதினெட்டு, இதிகாசங்கள் இரண்டு, பாகவத வடிவம் நாராயணன். பாகவத வடிவம் நாராயணன். நாராயணன் ஸ்ரீமன் நாராயணன் நாராயணன் லக்ஷ்மி நாராயணன். ஹரி நாராயண ஹரி நாராயண ஹரி நாராயண நாராயணா ஹரி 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 நாராயண ஹரி நாராயண ஹரி நாராயண நாராயணா. ஸ்ரீமன் நாராயணனை எல்லா உயிர்களுக்காகவும் நினைத்து இந்த பாடலை நம்ம பாடுறோம். இந்த பாடல் ஒவ்வொரு உயிருள்ள ஆத்மாக்கள், உயிருள்ள மனிதர்கள், ஆன்மா பக்தியுள்ள ஆன்மாக்கள், அந்த ஒழுக்க நெறியில் இருக்கிறவங்க, நாராயணன் இந்த பக்தி பரவசத்தோடு இதை நினைத்து படித்து கேட்டு பார்த்து மகிழ்ந்தால் நிச்சயமாக அந்த நாராயணன் நமக்கு நாராயணன் வாழக்கூடிய அந்த வைகுந்தத்துக்கு நமக்கு இடம் கொடுப்பார், வழி கொடுப்பார். அதனால் எல்லாரும் எல்லாம் பெறணும். வேண்டியவர் வேண்டாதவர், உறவுகள், நட்புகள், எதிரிகள், பகைவர்கள் யாராக இருந்தாலும் மனிதனாய் பிறந்து இன்னொரு பிறப்பற்ற நிலை அடையணுன்றது தான் இந்த மனித நோக்க மனித பிறவியின் நோக்கம். அந்த செயல் அனைவருக்கும் நிறைவேறும் என்ற பிரார்த்தனையோடு இருக்கிற வாழ்க்கையில், வாழ்கின்ற வாழ்க்கையில் நிம்மதியும் ஆனந்தத்தையும், கடந்து செல்கின்ற வாழ்க்கையில் அந்த பேரானந்தமான வைகுந்தத்தையும் பெற வேண்டும் என்று பிரார்த்தித்து அனைவருக்கும் எல்லாம் வல்ல என் தாயின் பெருங்கருணை கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தித்து ஆசீர்வதிக்கின்றோம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களோட செய்திகள் உங்களை வந்து உடனுக்குடன் வந்து அடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான், பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.